நிறுத்தியா? தபால் கொடுக்க வந்தவனே இப்படி அடிக்கிறீங்களே, கேட்க ஆள் இல்லையா?
ஏன் இல்லை, நான் இருக்கிறேன் அப்பா.
அப்பான்னு சொல்லாதடா, தப்பா பிறந்த டப்பா டான்ஸ் ஆடுதுடா.
ஏங்க நான் சாத்துங்க.
அவங்கள்ட்ட சொல்லு.
ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ ஐயா.
அப்படிதான் போடுங்க, நல்லா போடுங்க.
அம்மா தாய் குலமே, என்னம்மா சௌரியமா உட்கார்ந்து டிவியில கிரிக்கெட் மேட்ச் பார்த்த மாதிரி பாக்குறீங்க? நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறா, கொஞ்சம் ரெக்கமெண்டேஷன் பண்ணுமா? அம்மா கட்டையும் வாங்குறாமா.
இங்க பார், என்ன என்ன சும்மா பையன் நினைச்சியா? இந்த கடுதாசி யார் எழுதுனான்னு உனக்கு நல்லா தெரியும்.
இது என்னது ரஜினிகாந்த் மாதிரி ஸ்டைலா கட்டையை சுத்தி எல்லாம் அடிக்கிற?
மரியாதையா சொல்லிடு, உப்பு கண்ணம் போட்டுருவேன்.
ஓ அது வேறயா?
என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? தோலை உரிங்க உரிங்க.
என்னடா சொறீங்க சொறீங்க சொறீரண்டா. ஐயா நானே உள்ளத உள்ளபடி மறைக்காம சொல்லிடுறேங்க. இந்த கடிதாசை வேற யாரும் எழுதி கொடுக்கலீங்க. இந்த பக்கத்துல ஒரு பண்ணி பம்பிட்டு நிக்குதுங்களே, அந்த பண்ணி தாங்க எழுதி கொடுத்துச்சு.
ஐயா நான் உண்மையை தாங்க சொல்ல வந்தேன், அதுக்குள்ள இவர் சொல்லிட்டாரு. நான் இந்த பூங்குடிக்கு லெட்டர் கொடுக்கல, இது என் தங்கச்சி மாதிரி.
எப்படி?
தங்கச்சி பால்கார பரமசிவம் இல்ல, அவன் மக பூங்குடிக்கு எழுதுனேன், இவர் தெரியாம உங்கள்ட்ட வந்து கொடுத்துட்டாரு.
ஐயோ
கொஞ்சம் இருடி. ஏ பால் பரமசிவம்,
ஓ இனி அவன் வேற வந்து தட்ட போறானா? கிழிஞ்சமுடா.
வாடி போலாம்.
உன் மக பூங்கொடிக்கு இவன் காதல் கடிதாசி போட்டானா என்னன்னு கவனி.
வா, நம்ம தங்கச்சிக்கு காதல் கருத்தா செய்திருக்காங்களா?
அடி இல்லடா அவுத்துடு. என்னடா நெஞ்சில கை வச்சு அமுக்கிட்டு இருக்கிற? தாங்க மாட்டேன்டா டேய்.
டேய், இனிமேல என்னால பொறுமையா இருக்க முடியாது, வாடா போலாம்.
வேணா உனக்கு பூங்கொடி வேணுமா இல்ல உங்க மாமா வேணுமா? நீ முடிவு பண்ணிக்க.
ஐயோ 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 ஐயோ.
இனிமே இந்த மாதிரி வேலை செஞ்ச கொட்டால உருகி மாலை போட்டுருவேன்.
உனக்கும் தான். இனிமே இந்த மாதிரி வேலை பண்ண மூஞ்சே இல்லாம பண்ணிடுவேன் ராஸ்கல்.
இப்ப மட்டும் இருக்கிற மாதிரியா பண்ணிருக்க?
டேய் வாடா.
ஏன்டா காது கட்ட கத்துற?
வலிக்குதே.
எனக்கு மட்டும் வலிக்கிறியா? சைலண்டா கத்துறான். அம்மா
மாமா என்னாச்சு?
அதான் மரத்துக்கு பின்னாடி இருந்து பாத்துட்டு இருந்திய, அதுக்கப்புறம் வந்து என்னாச்சுன்னு கேட்டா என்ன கிண்டலாடா?
நான் அப்பவே அவங்கள வந்து பின்னிடலாம் தான் இருந்தேன். இவனா வந்து குறுக்கால போய் தடுத்துட்டான்.
ஏன் இவன் என்ன பூனையா? இவன் குறுக்கால வந்தா நீ வரமாட்டியா? சகனம் பார்த்தா வருவியா?
சரி சரி வாங்க போலாம்.
எப்படா வர்றது? மரத்தை புடிங்கிட்டு வர்றதா? அவுத்து விடுறா.
எத கயிறையா?
ஏப்பா அவக்கு அப்புறம் இரு முன்னாடி போய்க்கிறேன்.
ஆமா.
மத்தளத்தை கொட்டங்கடி மாமனுக்கு செய்தி சொல்ல, கைத்தளத்தை நான் பிடிச்சு காலமெல்லாம் வாழ்வு கொள்ள. மத்தளத்தை கொட்டங்கடி மாமனுக்கு செய்தி சொல்ல, கைத்தளத்தை நான் பிடிச்சு காலமெல்லாம் வாழ்வு கொள்ள. காத்திருந்த கரம் மேல கரையில்லாம.
இது எப்படி இங்க வந்தது?
ஹாய், என்ன ஆச்சரியமா பாக்குறீங்க?
என்ன இது?
பார்த்தா தெரியல, சுத்தமான தங்கத்துல சின்ன சின்னதா அழகழகா வைரக்கல் வச்ச வைர இதயம் அழகா இருக்குல்ல, உங்களை மாதிரியே.
இதெல்லாம் கொடுத்த உடனே நாங்க ஈன்னு பல்ல இழிக்க மாட்டோம். மரியாதை இதெல்லாம் இங்க எடுத்துட்டு போயிடுங்க.
ஏய், நீங்க தப்பா புரிஞ்சுட்டீங்கன்னு நினைக்கிறேன். அன்னைக்கு நீங்க மேடையில பாடினதை கேட்டதுல இருந்து நான் உங்கள்கிட்ட சங்கீதம் கத்துக்கணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கு குருதர்ஷினியா தான் இந்த வைர இதயம்.
உங்களை பத்தி எனக்கு எல்லாம் தெரியும். இங்கிதமே தெரியாத உங்களுக்கு சங்கீதம் கேக்குதாக்கும். சங்கீதம் சங்கீதம்ங்கிறது கொஞ்சமாவது உடம்புல ஓடுற ரத்தத்துல கலந்துருக்கணும். உங்க உடம்புல எங்க ரத்தம் ஓடுது? பிராண்டியும் விஸ்கியும் தானே ஓடுது.
அப்போ நீங்க சங்கீதத்துல பெரிய கடல்னா நாங்க அதுல ஒரு துளி கூட இல்லைன்னு சொல்றீங்க.
நீங்க பேசுறத கேக்குறப்போ, உங்களை பாக்குறப்போ எனக்கு அருவருப்பா இருக்கு.
நீ இதை வேணும்னா வெளியில தூக்கி எறிஞ்சிடலாம், ஆனா உன் இதயத்துல இருந்து என்னை எப்பவுமே வெளியில தூக்கி எறிய முடியாத அளவுக்கு உன்னை என்ன விரும்ப வைக்கிறேனா இல்லையான்னு பாரு.
காதலெனும் தேர்வெழுதி காத்திருந்த மாணவன் நான் என்ன.
வயசான கிழவி நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். கூட மாட ஒத்தாசை பண்ணுங்கிற நினப்பு பய மக்களுக்கு வராதே.
நீ போடுமா.
இந்த பய புள்ள, இதுல ஆயிரம் மீன் இருக்கு, இதை கொண்டு அலசி எடுத்துட்டு வா.
நீ ஏன் போய் செய். ஊர்ல இருந்து பேர வரான்னு தெரிஞ்சதும் காலையில இருந்து ரொம்ப தான் பெடாத்திட்டு இருக்கியே.
ஏ கிழவி, உனக்கு வேற வேலையே இல்லையா?
என்ன
உடனே புறப்படு, ரெண்டு பேரும் போய் இங்கிலீஷ் படம் பாட்டு வரலாம்.
எங்க? ஆமா, வேலை வேலைக்கு ஆக்கி போடுறல்ல, தின்னுட்டு கிழவனுக்கு மப்பு தான். நடு வீட்டுல படுத்துக்கிட்டு காலாட்டம் வேறயா? என்ன டான்ஸ்?
ஏ படம்
ஏ படமா? அப்படின்னா என்னடி?
போங்க பாட்டி. இது பாருங்க தாத்தா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தானே, இன்னைக்கு போய் மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்க பாட்டி.
அடிப்பாங்கடி. நீங்க அக்கா தங்கச்சிக்கு ரெண்டு பேரும் தான் நாலு கிழமையும் பாப்பீங்க. என் பேரங்களுக்கு அதெல்லாம் பிடிக்காது. சரி சரி, அதை விடுங்க. நாலு சொம்பு தண்ணி எடுத்து தலையில ஊத்திக்கிட்டு நாலு முழம் பூவை வாங்கி தலையில வச்சுக்கிட்டு டிவி சிங்காரத்துக்கு அமகமன்னு இருங்கம்மா. இப்படி வெறும் தலையோட இருந்தா வரப்போற என் பேரனுக்கு பிடிக்காதுடி.
எனக்கு உங்க பாட்டி பூ வச்சாதான் பிடிக்கும்.
ரொம்ப முக்கியம் இப்ப அது.
I love you.
இடிச்சேன் முகர திரும்பிக்கு. ஆமா கிழவா, ஒழுங்கா வந்து மசாலா அரைச்சு கொடுப்பா.
இப்போ இந்த கேம் முடிச்சிட்டு வரேன்.
தங்கம், கிழவியோட ஆசை பாத்தியா? ஏற்கனவே இங்க இருக்கிற ஒன்னையே ஒழுங்கா சமாளிக்க முடியல, இந்த லட்சணத்துல இன்னொன்னு வந்து சேர போகுதா?
அடங்கோ புராண சத்தியமான காவல்காரன்.
ஹாய்
ஸ்டாப் ஸ்டாப், இறங்கு தம்பி.
ஹாய் ஹாய் ஹாய்
வாடா வாடா வாடா, என்ன பெத்த ராசா, எம்புட்டு நல்லாசுல உன்னை பார்த்து எங்களை எல்லாம் விட்டுட்டு போய் ஓடி போயிட்டியடா.
பேட் சும்மா தள்ளி போ.
அப்பத்தாடா அட்ஜஸ்ட் பண்ணிக்கடா.
அப்பத்தாவது முப்பத்தாவது கல்யாணம் மதம்னு சொல்லு.
ஹாய் ஹாய், என்ன கை கொடுக்கவே மாட்டீங்களா? இன்னும் இந்த உருப்படவில்லை போங்க.
சரி சரி வா உள்ள.
வரேன். இவ்வளவு நாள் கழிச்சு வந்திருக்கேன், வாயை திறந்து வாங்கன்னு சொல்ல மாட்டீங்களா?
நீ திருச்சி பூசணிக்காய்க்கு மீச வச்ச மாதிரி பொம்மைன்னு வந்துடா, கிணறு தண்ணி வெள்ளமா கொண்டு போக போகுது.
ஓ ஏண்டிமா, இந்த ஊர்ல என்ன பூவுக்கா பஞ்சம்? இது என்னைக்கு கலைஞ்சி மொட்டை விட்டு பூ பூக்குறது. இது பூ பூத்து சாமி வைக்கிறதுக்குள்ள சாமிக்கு வயசாயிடும் போ.
இவ ஒருத்தி சும்மா கிண்டல் பண்ணிட்டே இருக்காத. தங்கம், நம்ம கையால நட்ட செடியில பூக்குற பூவை சாமிக்கு வைக்கிறது இருக்கே, அந்த சுகமே தனி.
என்ன செடியை நட்டு சென்டிமெண்ட் டச் பண்றாளுங்க? சரி, நம்மளும் டச் பண்ணிட வேண்டியதுதான்.
என்ன அவங்களையா?
ஆஹா, நோ மாப்ள, சென்டிமெண்ட் என்ன பண்ணலாம் சொல்லு.
எனக்கு இப்பவே ஒரு ரோஜா செடி வேணும் மாம்ஸ்.
மாப்ள, இது ஒரு பெரிய விஷயமா? ஆஞ்சநேயர் சஞ்சீவி மலை தூக்குன மாதிரி ஒன் செகண்ட்ல காஷ்மீரிய உன் காலடியில கொண்டு வந்து போடுறேன். உனக்கு எத்தனை ரோஜா வேணுமோ பிச்சை எடுத்துக்க. ஆனா ஒரு பாயிண்ட் மாப்ள, அவளுக்கு மாமா மூக்குத்திய கொஞ்சம் நினைச்சு பாரு.
என்ன
ஊருக்குள்ள ரொம்ப பையன் ஒத்த காலும் கையோட அலையறா. உன் கையையும் காலையும் பாத்துக்க. என்னைய அவளுக்கு லுக்குறாளுங்க.
ஏய் அங்க பாரு.
மாப்ள, I come டேக்கிட்டியா? இது காஷ்மீர் ரோஜா குச்சி, இது பெங்களூர் ரோஜா குச்சி, இது கொடைக்கானல் குச்சி, இது ஊட்டி குச்சி. இதுல எந்த குச்சியை வேணாலும் பிச்சை எடுத்துக்க. பக்கத்து கடையில பச்சி போடுறாங்க, நான் போய் ரெண்டு பிச்சை தின்னுட்டு வந்துடுறேன்.
மாம்ஸ், என்ன என்ன மட்டும் தனியா விட்டு போறீங்க? நீங்களும் வாங்க மாம்ஸ்.
அட அதுக்கு இல்லையா, நீ ஏதாவது ரொமான்டிக் லுக் விடுவ, டச்சிங் டச்சிங் பண்ணுவ. பக்கத்துல நான் இருக்கிறது தப்பு இல்லையா? ஏமாப்ல, முன்ன எல்லாம் பொண்ணுங்களை பார்த்தா பாஸ் பார்வையில பாஞ்சு போவ, இப்ப என்ன பேக்ல ரிவர்ஸ் அடிக்கிற? தைரியத்தை வர வச்சுட்டு கோ மாப்ள.
மாம்ஸ், ஏதாவது வம்பு வந்துன்னு பயமா இருக்கு. நீங்களும் வாங்க மாம்ஸ்.
அதே பயம்தான் எனக்கு இருக்கு. நீ ஒரு காலும் கையும் இல்லாம அலையறதுக்கு ரெடி ஆகிட்ட. எனக்கு ரெண்டுமே முக்கியம். என்ன உடியா, அட ஆள உடியா.
மாம்
இந்த டிக்கெட் ஏற்கனவே உருப்படாத டிக்கெட். இந்த லட்சணத்துல கிளின்டன் கூட சேர்ந்து சுத்திட்டு இருக்கு. அதான்.
ரோசா பூ சின்ன ரோசா பூ சேத்தில் ஆடும். வா, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. என் மாப்பிள்ள செடி நட போறான். என்ன ஸ்ட்ரைக்கா? உள்ள பூந்து தள்ளி விட்டு போய் நாடுறா. அடடா, அல்வா துண்டு இடுப்பு, உன் இடுப்பு அழகா பத்து கிச்சி பருப்பு கிச்சி நெருப்பு.
யோ, இந்த கிண்டல் பண்ற வேலையெல்லாம் வேண்டாம்.
சரிங்க மெண்டல். மாப்பிள நல்லா ஊனி நடுறா, புடிக்கிட்டு வந்துட போகுது. டேய் மாப்பிள, கட்டாச்சா?
நட்டாச்சு மாமா.
என்னம்மா பாக்குறீங்க? நீங்க செடி வச்சாதான் பூ பூக்கு, நாங்க வச்சா பூக்காதா? உங்க செடியில இருக்கிற பூ தான் சாமி ஏத்துக்கு, எங்க செடியில இருக்கிற பூ சாமி ஏத்துக்காதா? சாமி ஜென்டல்மா, யார் பூ வச்சாலும் ஏத்துக்கும்.
மாமா, இது சாமிக்கு இல்ல.
என்ன பிசினஸ்க்கா?
என் காதலி தினம் இந்த கோயிலுக்கு வருவா. இதுல பூக்கிற பூவை தினம் அவ தலையில வச்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த ரோஜா செடியை வச்சேன்.
ஆ, அடுத்த தாடி கெட்டப் தான்.
இந்தாங்க.
ஏய், வெத்தலையில சுண்ணாம்பு தடவு வச்சு மொழுகாத, வாயெல்லாம் வெந்து போயிரும்.
ஆமா, இப்ப மட்டும் ஒழுங்கா இருந்தா இந்த வாய்.
சரி, என் பர்சனாலிட்டி பத்தி பேசாத. பூங்கொடி, நல்ல நிலா வெளிச்சம், தோப்பு காத்து, இந்த நேரத்துல உன் பாட்டை கேட்டுக்கிட்டே தூங்கணும்னு எல்லாரும் ஆசைப்படுறாங்க. பாடுமா?
ஆமா பாடு.
ஆட்டோ, இன்னைக்கு மட்டும் நான் பாட்டுமா?
ஆ, அது நான் செத்ததுக்கு அப்புறம் பாடுறா ஒப்பாரி பாட்டு.
கூறு கட்ட கிழவா, எந்த நேரத்துல என்ன பேசணும் தெரியாம ஒப்பாரி கிப்பாரி. நீ பாடுமா. என்ன என்னம்மா?
ஐயோ, சத்தம் சரியா வரலையே பாட்டி.
அட நல்ல அமுக்குமா வரும்.
இல்ல இல்ல, ஏதோ ரிப்பேர் ஆயிடுச்சு போல இருக்கு தாத்தா.
கண்ணா அப்படின்னா அமுக்குனா அப்படித்தான் வரும். இல்ல டார்லிங்.
அட சும்மா இருங்க. பாட்டு கேட்கலான்னு எம்பிட்டு ஆசையா இருந்து அந்த பொட்டி இப்படி மோசம் பண்ணிருச்சே.
ஐயோ, பொட்டி ரிப்பேரா போச்சா? அஞ்சு நிமிஷம் நான் ரிப்பேர் பண்ணிட்டு வந்துடுறேன். என்ன சொல்றேன், தூக்கிட்டு வாடா.
டேய், இந்த நேரத்துல எவன்டா அவனுக்கு ரிப்பேர் பண்ணி கொடுப்பான்?
அதெல்லாம் இருக்கானு சினிமாக்காரெல்லாம் அங்கதான் கொடுப்பாங்க.
ஏண்டா சொட்ட, நீங்க இதை எடுத்துட்டு போயிட்டா நாங்க என்ன பண்றது?
அந்த சொம்ப தூக்கிட்டு வாய்க்கால் பக்கம் போயிட்டு வாங்க, அதுக்குள்ள வந்துடும்.
கோகாலி மார்வாடி கடையில் பொட்டியை வைத்து புட்டி அடித்தேன், போனால் போகட்டும் போடா.
எக்ஸ்ட்ரா போட்டு பாருங்கண்ணே.
குட்டி தூங்குதடா, புட்டி கொஞ்சம் ஏறலடா, போனால் போகட்டும் போடா. எப்ப பார்த்தாலும் டொயிங்கு டொயிங்குன்னு பொட்டியில கை வச்சுக்கிட்டு என்ன கை வைக்க விடவே இல்லை.
ஏமா இது நம்ம வீட்டு பொட்டி தானே?
உனக்கு என்ன சந்தேகம்?
என்ன இதை என் மாமா கொண்டு வந்து உங்ககிட்ட வித்துருச்சா?
இத நான் வாங்குறதுக்கு பைத்தியக்காரனா? நீ வச்சாலும் நாலு பேர் பாப்பாங்க, ரசிப்பாங்க.
டேய், பொட்டி வந்தது எப்படின்னு சொல்லுடா.
இவங்க மாமா மூக்கியம் இல்ல, குட்டி வாங்க காசுலன்னு பெட்டிய மார்வாடி கடையில வித்துப்புட்டான்.
சரி.
இதை மீட்டுட்டு வந்தவர் வெளியில இருக்காரு. நான் சும்மா ஹெல்ப்புக்காக வந்தேன். எனக்கு நிறைய ப்ரோக்ராம் இருக்கு, நான் வரேன்.
என்னாச்சு?
தம்பி, ஏன் தம்பி வெளியிலேயே நிக்கிறீங்க? உள்ள வர்றதுதானே?
நான் வரமாட்டேன்.
அரைச்சி உன்னை யார் கூப்பிட்டா ஓடு. அவ்வா, நாயாவே மாறிட்டாண்டி இவன். நீங்க உள்ள வாங்க தம்பி.
பரவாயில்லைங்க, நான் இதை உங்கள்கிட்ட பத்திரமா கொடுத்துட்டு போலான்னு தான் வந்தேன். ஏன்னா பூங்கொடி இதுல வாசிக்கிற மெட்டுகளை நான் எப்பவும் கேட்டுக்கிட்டே இருக்கணும். நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சு, வரேங்க.
என்ன வந்த புள்ள வாசலே நின்னுட்டு போகுது? சரி சரி, அதுக்கு என்ன வேலையோ, நீ உள்ள வா.
ஓ, உங்க சிஸ்டர்கிட்ட சொல்லுங்க, இந்த விபூதி வெளியில இருக்க வரைக்கும் சாதாரண சாம்பல். அதே சாம்பல் கடவுள்கிட்ட வந்ததுக்கு அப்புறம் புனிதமான விபூதி. நான் உங்க சிஸ்டர் பாக்குறதுக்கு முன்னாடி சாதாரண சாம்பலா தான் இருந்தேன். ஆனா என்னைக்கு உங்க சிஸ்டர் பார்த்தனோ அன்னைக்கே புனிதமான விபூதியா மாறிட்டேன். இனிமே இந்த விபூதியை நெத்தியில வச்சுக்கிறதும் கீழே போடுறதும் அவங்க இஷ்டம். வரேங்க.
கையகல இடத்த வச்சுக்கிட்டு உனக்கு எனக்கு அண்ணன் தம்பிங்க வெட்டிக்கிட்டு சாகுற இந்த காலத்துல என் பேரங்களை பார்த்தாவது சொத்து பத்துகளை எப்படி நியாயமா பிரிச்சுக்கிறதுன்னு கத்துக்கிறட்டும்.
வந்துட்டா முனியாண்டி விலாசி பின்னாலேயே ஒரு சுக்கரவரி.
யோ தபாலு, உனக்கு அடுத்த வீட்டு பிரச்சனைனா அல்வா சாப்பிடுற மாதிரி இல்ல. இந்த லக்கல்தனமான பேச்செல்லாம் விட்டுட்டு நேரம் மேட்டருக்கு வாயா. ஏன்னு இப்ப சொத்தை பிரிக்கிறதுக்கு என்னன்னே அவசரம்?
பின்ன எதுக்குடா என்ன கூட்டிட்டு வந்து? எனக்கு என்ன வேற வேலை இல்லையா? பாரு, அவங்ககிட்ட மீசி இருக்குன்னு காட்டுறான் பாரு.
அண்ணே, சொத்தை பிரிக்கலாம் நீங்களே முடிவெடுத்த பிறகு நான் பேசுற மாதிரி எதுவுமே இல்ல. ஆனா ஒண்ணுன்னு, சொத்தை யாரு வேணாலும் பிரிக்கலாம், அண்ணன் தம்பி பாசத்தை மட்டும் பிரிக்கவே முடியாது.
பாத்தீங்களா பித்த பாசத்தை?
ஆனா மாயி மாயி, அது பித்த பாசம் இல்லடா, ரத்த பாசம்.
ஓஹோ, ஐ சி.
என்ன பிரதர், விளம்பா திங்க் பண்ற மாதிரி தெரியுது?
ஆமா, அவர் சிந்தனை சிற்பியாச்சே.
நீ வருத்தப்படுறதுலயும் அர்த்தம் இருக்குப்பா. என்ன பண்றது, அது அதுக்கு நேரங்காலன்னு வந்தா சொத்து பத்தை பிரிச்சுதான் ஆகணும். ஏ தவால வள வளன்னு கத்திட்டு இருக்காம இன்னாருமா மண்ணா இருக்கு மண்ணாருமா நொன்னா இருக்குன்னு படிக்காம மேட்டர் படி.
ஓ, படிச்சிடலாமே. ஆஹ், தெக்க இருக்கிற தென்னந்தோப்பு புளியந்தோப்பும் மூத்தவர் மூக்குத்திக்கு, வடக்கு இருக்கிற வாழைத்தோப்பு மாந்தோப்பும் சின்னவர் மீச முறுக்கிக்கு, கிழக்கு இருக்கிற நாற்பது ஏக்கர் நஞ்ச நிலம் மூக்குத்திக்கு, மேற்கு இருக்கிற கொய்யா தோப்பு கோழி பண்ணையே மீச முறுக்கிக்கு.
சென்ட்ரல்ல இருக்கிற மெயின் ரோடு யாருக்கு?
அது கவர்மெண்ட்டுக்குடா நோண்டி விட்ட கண்ணா.
என்ன இன்னொன்னு விட்டுட்டீங்க?
விடுவனா ராசா, எனக்கு தெரியாதா? பாவத்துக்கு நான் ஆளாவனா? ஆத்தாவையும் தாத்தாவையும் தானே சொல்றேன். ஆத்தாவை அண்ணன் எடுத்துக்கிட்டு, தாத்தாவை தம்பி எடுத்துக்கிட்டு.
என்ன இளஞ்சோடி பிரிக்க பாக்குறீங்க?
உனக்கு நோண்டி விட்ட கண்ணா கிட்ட போய் பாரு, அது இளஞ்சோடிகளா கிளஞ்சோடிகள்.
எல்லாத்தையும் சரியா பிரிச்சிட்டீங்க. ஆனா ஒரு மேட்டரை மட்டும் கோட்டை விட்ட மாதிரி தெரியுது.
ஊர்ல உள்ளவங்களுக்கு வேணா இந்த மூக்கையன் ஓர வஞ்சனை பண்ணலாம், ஆனா கூட பிறந்த தம்பிக்கு ஓர வஞ்சனை பண்ண மாட்டான்னு எடுத்து சொல்லுங்கயோ.
எல்லாம் சரிதாயா, ஆனா வீட்டுல இருக்கிற அத்தி பிள்ளைங்க பிரிக்க மாட்டீங்களே.
அட சண்டாளா, அத்திப்பழ வீட்டுக்குன்னு சொல்லவே இல்லையா? சொல்லியிருந்தா என்ன பிச்சு வாயில் போட்டு போனடா.
யோ, அந்த நிக்கிறார்கள் அவ்வளவுதான் சொன்னேன்.
ஓ, இதுங்களா பொண்ணுங்களை சொன்னையா?
ஆனா ஆமாயா, இதுல மூத்தவையா இருக்கு சின்னவையா இருக்கு.
மூத்தவன மூத்தவன் எடுத்துக்கிட்டு, சின்னவன சின்னவன் எடுத்துக்கிட்டு.
சொத்தை பிரிக்கிறவன வச்சுக்க, இந்த சொந்தம் பிரிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத. அங்க இங்க சுத்தி நீ இந்த மேட்டருக்கு வருவான்னு தெரியும்ல. அவளுக்கு ரெண்டு பேரும் எனக்கு தான். அவளுக்கு தலை வைத்து கூட தொட விட மாட்டேன். அம்மா
ஏண்டா இது குடும்பமா விளங்க மாட்டாது.
அப்பா நீ முருகை மாதிரி லெப்ட்ல ஒண்ணு ரைட்ல ஒண்ணு தள்ளிட்டு போயிருவேன். நாங்க ஆத்தக்கரில் உட்காந்து பிள்ளையார் மாதிரி இருக்கணுமாக்க.
உக்காரு.
கத்த பிடிக்காரா?
அடே மூக்கையா,
இவளுக்கு ஆத்தாளையும் நான் தான் பெற்றேன், அவங்க அப்பனையும் நான் தான் பெற்றேன். அவங்க எல்லாம் உசுரோட இருந்திருந்தா கூட இந்த கிழவி மாதிரி இம்புட்டு பாசத்தை கொண்டு வளர்த்திருக்க மாட்டாங்க.
டேய் பேராண்டிங்களா, கிழவி புலம்ப ஆரம்பிச்சுட்டா, இனி நிறுத்தவே மாட்டா.
இத பாருங்க, எல்லாரும் நல்லா கேட்டுக்குங்க. இப்ப நான் எடுக்கிறதா முடிவு. மூத்தவனுக்கு தங்கத்தையும் இளையவனுக்கு பூங்கொடியும் கட்டி வைக்க போறேன். இதுல எந்த மாத்தமும் கிடையாது.
செத்து மண்ணோட மண்ணா மடிவோமே தவிர நீங்க எல்லாம் நினைக்கிற ஆசைக்கு மட்டும் நாங்க படியவே மாட்டோம்.
நீங்க உங்க பேத்திங்க மேல வச்சிருக்க பாசம் உண்மையா இருந்தா இவங்களுக்கு எங்களை கட்டி வைக்கணுங்கிற எண்ணத்தை மறந்துரு.
நாங்க ரெண்டு பேரும் இவங்களை கட்டிக்கிட்டு சந்தோஷமா வாழ்வோன்னு உங்க மனசுல நியாயமா பட்டுச்சுன்னா நீங்க எடுக்கிற முடிவுக்கு நாங்க கட்டுப்படுறோம். ஒரு தடவைக்கு பத்து தடவை யோசனை பண்ணி நாங்க ரெண்டு பேரும் உயிரோட வாழறதுக்கு உண்டான முடிவை சொல்லுங்க.
இவளுக்கு சொல்றது சரியாத்தான் இருக்கு. பேசாம வேற மாப்பிள்ளைய பாத்திர வேண்டியதுதான்.
என்ன டிக்கெட்டுக்கு ரூட் மாதிரி போயிருச்சே.
தாலி கட்டுறத தள்ளி போட்டுட்டு பேசாம சாந்தி முகூர்த்தத்தை நடத்தி முடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
ரொம்ப சரியா சொன்ன. நாம ரெண்டு பேரும் முட்டிக்கிட்டு இருந்தோம், குட்டி எவனாவது உருட்டிட்டு போயிருவானுங்க.
கரெக்ட்.
வா, ரெண்டாவது ஸ்பேக்க போட்டு டிஸ்கஸ் பண்ணலாம்.
நில்ல
ஐயா, என் குழந்தை பசியில ரொம்ப நேரமா துடிச்சுக்கிட்டு இருக்கு. கொஞ்ச நேரம் பால் கொடுத்துட்டு வந்து வேலை பாக்குறேங்க.
பாரு கருப்பாயி, சேத்துல இறங்கி வேலையை பாரு, கூலியை நான் கொடுக்கறேன். அதை விட்டுட்டு உன் குழந்தைய கொஞ்சணும்னா குழந்தைய தூக்கிட்டு நடைய கட்டு.
மனுஷனா பிறந்தா நெஞ்சில கொஞ்சமாவது ஈரம் இருக்கணுங்க. வெள்ளையும் சொல்லையுமா வேட்டி சட்டையை கட்டிட்டு தெரிஞ்சா மட்டும் பெரிய மனுஷன் இல்ல, மனசும் வெள்ளையா இருக்கணும். அதுதான் பெரிய மனுஷனுக்கு அழகு.
இம்புட்டு வித்தாரம் பேசுறிய, நீ வேணா வயல்ல இறங்கி களை எடு, அவன் வேணா புள்ளைக்கு பால் கொடுக்கட்டும். போய் வேலையை பாப்பியா? இங்க வந்து தர்ம நியாயம் பேசிட்டு திரியற.
ஏமா நீங்க போய் வேலையை பாருங்கம்மா, குழந்தைய நான் பாத்துக்கிறேன். அழுத செல்லம், என்ன கண்ணா?
முதலாளி, என் குழந்தை கண்ணசந்து தூங்குறதுக்கு தாய்ப்பால் கூட தேவையில்லை. பூங்கொடியோட பாட்டு ஒன்னே போதுங்க.
ஆமா, இந்த அம்மா பெரிய கொல்லங்குடி கருப்பாயி, இந்த அம்மா பாடுறத கேட்டு மரம் செடி கொடி எல்லாம் கண்ணாசன் தூங்க போறதாக்கா. போய் வேலையை பாரு. வந்துட்டாளுங்க பொழப்பத்த பொம்பளை.